ஐம்பது ரூபா, சும்மா ஐம்பது ரூபா. இதெல்லாம் வந்து எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான். இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது. உங்களை வீட்டு உள்ள குளிச்சு அதாவது அதுக்குள்ளே போட்டு என்ன செய்ய போட்டுக்கலாம். பாருங்க, இன்றைக்கு இவ்வளோ சீப்பாக இருக்குண்டு. இந்த தலைப்பாரசம் எது எடுத்தாலும் நூ நூறுரூவா தான். இந்த பிளேட்டோ இந்த சின்ன சின்ன இது இதெல்லாம் வந்து நூறுரூவா தான். இது வந்துட்டு உங்களோட வீட்டில் மேசைகளுக்கு வைக்க பொருட்களை வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த இங்கே
இதுல வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பொருட்கள் எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்க மக்கள், எல்லாமே இதெல்லாம் நம்ம பாத்ரூமில் சோப்பு சோப்பு பிரஷ் வைக்கிறதுக்கு எது எடுத்தாலும் இரநூறுவா தான். இதெல்லாம் இரநூறுவா இருக்கு. எல்லாமே இரநூறு. எப்படி இந்த அவ்வளோ பொருட்களும் இரநூறுவா. எது எடுத்தாலும் இரநூறு.
ரூபா.
விளையாடுறதுக்கு ஒரு பெட் இது இரநூ இரநூத்தம்பது ரூபா. இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா. பாருங்க மக்கள், பட்டு சீப்பாக இருக்குது. உங்களுக்கு நிறைய பேர் தமிழ் மக்கள் விரும்புறது பொங்கலுக்கு வந்து ஒரு உங்கள் பானை வேணால் பானைகளும் இங்கே இருக்குது பாருங்கள். நிறைய மக்கள் பாருங்கள், கோல்டு கலரில் இருக்குது. மக்களை பாருங்கள், கோல்டு கலர் இருக்குது. இந்த மக்களுக்கு எவ்வளோ அழகாக இருப்பாங்க. நிறைய இதெல்லாம் கோல்டு கலர் இருக்குது.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மக்களே, இப்போ நான் இலங்கை யாழ்ப்பாணம் சாவகச்சேரியிலிருந்து மக்களே நிறைய பேர் யூடியூப்ல பார்க்குறேன். நான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. முதல்ல யூடியூப் சேனலுக்கு
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
மக்களே, இப்போ நான் யாழ்ப்பாணம் க சாவகச்சேரி சந்தியில் அமைத்திருக்கு யாழ் சூப்பர் செல் இடத்துக்கு வந்து இங்கே வந்து ஏகப்பட்ட தளபாட பொருட்கள், அதாவது வீட்டு பாவனை பொருட்கள், எக்கச்சக்கமான பொருட்கள் இங்கே மலிவான கொடுக்குறாங்க. இவங்க எல்லா விலை அனைத்து பொருட்களையும் மலிவான கொடுக்குறாங்க. நாங்கள் கேள்விப்படும். அதே டைமில் நாங்கள் வந்து இங்கே என்னென்ன வாங்கி இவங்க என்னென்ன விலையில் கொடுக்கணும் என்னத்தையும் பார்க்கத்தான் நீங்கள் வந்து அடுத்து மக்களுக்கு வீடியோ காண்பிக்க தான் வந்திருக்கீங்க. ஏன்னு சொன்னால் இங்கே ஏகப்பட்ட பொருட்கள் இவங்கடே இருக்குது. எல்லாமே சீப்பாக எல்லா பொருட்களையும், அதாவது வீட்டு பாவனை பொருள் அனைத்து விதமான பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், சில்வர் ஐட்டங்கள், இப்படி ஏகப்பட்ட பொருட்கள்லாம் மலிவான குறைந்த இருக்கிறாங்க. இவங்க என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில் எப்படிப்பட்ட விலையில் கொடுக்குறாங்கன்னு இந்த வீடியோட நம்ம அனைத்தையும் பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் எக்கச்சக்கமான பொருட்கள் இவங்களுக்கு இப்படி ஒரு இடம் மட்டும் பிடிச்சி தான் அந்த சூப்பர் சேல் போட்டிருக்காங்க, பெரும் சேலம்னு போட்டிருக்காங்க. இவங்களோட என்னென்ன விலையில் கொடுக்கான்னு எல்லா நான் விவரத்தையும் ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன். ஏன்னு சொன்னால்
இந்த முறை இதில் எது எடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபா தான். இது எந்த பொருள் எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இதில் அனைத்து விதமான பொருட்களும் இதில் எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது பொருட்கள் எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்குது. இந்த வேஸ் இதெல்லாம் வந்து இந்த சகலாம் வந்து முந்நூற்றம்பது ரூபா தான். இதில் எது எடுத்தாலுமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா பொருட்கள் தான் இங்கே இருக்குது எல்லாமே. இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான். இந்த மக்கு சில்வர் மக்கள் இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா. இந்த வரி இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா இருக்கிற பொருள் எல்லாம் அனைத்து. ஆ இதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஐம்பது ரூபா, சும்மா ஐம்பது ரூபா. இதெல்லாம் வந்து எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான். இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது. உங்களை வீட்டு உள்ள குளிச்சு அதாவது அதுக்குள்ளே போட்டு என்ன செய்ய போட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் எல்லாம் ஐம்பது, இதெல்லாம் ஐம்பது ரூபா தான். இது எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா. இது பொருள் இது எல்லாமே ஐம்பது ரூபா தான். இந்த பக்கம் வரக்கு இதெல்லாம் வந்து இரநூறுவா. இது இந்த இந்த கோப்பையில் இந்த பிளாஸ்டிக் கோப்பை இதெல்லாம் வந்து இரநூறுவா. இது எந்த பொருள்? இந்த சில்வர் சில்லறை காசு கொயின்ஸ் வைக்கிறதுக்கு உண்டியில் இரநூறுவா. இது எல்லாமே இரநூறுவா. இந்த பக்கம் எல்லாமே இரநூறுவா. இது இது உள்ள பாஸ்கெட் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து இது எல்லாமே இரநூறுவா தான். இந்த பொருட்கள் எதை எடுத்தாலுமே நீங்கள் இரநூறுவா தான்.
அந்த வழி இதுக்கு இரநூறுவா. இந்த ப்ரஷ் இருக்குது, இந்த கரண்டியில் இரநூறுவா. தோசை அரைக்கிறது இரநூறுவா. கரண்டி இந்த மக்கு இரநூறுவா. இந்த மக்கெல்லாம் இரநூறுவா தான். இது எது எடுத்தாலும் இரநூறுவா தான். இந்த மக்கு எல்லாமே இரநூறுவா தான். அப்படி சீப்பாக இருக்குது. அப்படியான சீப்பான விலையில இருக்குது. இது எல்லாமே இரநூறுவா தான். இது எது எடுத்தாலும் இரநூறுவா தான். இது எல்லாம் இரநூறுவா இருக்குது. எல்லாமே இரநூறு. எப்படி இந்த அவ்வளோ பொருட்களும் இரநூறுவா. எது எடுத்தாலும் இரநூறுவா தான். இந்த பொருட்கள் எல்லாமே இரநூறுவா தான். இந்த கத்தி இரநூறுவா. எல்லாமே இரநூறுவா கூடியது. அதே டைமில் இது வந்து நூறுரூவா. இதில் எது எடுத்தாலும் நூறுரூவா தான். பாருங்க, இந்த எவ்வளோ சீப்பாக இருக்குண்டு. இந்த தலைப்பாடத்தை எது எடுத்தாலும் நூ நூறுரூவா தான். இந்த பிளேட்டோ இந்த சின்ன சின்ன இதுவோ இதெல்லாம் வந்து நூறுரூவா தான். இது வந்துட்டு உங்களோட வீட்டில் மேசைகளுக்கு வச்சு கூட பூ பூ செடி அது வைக்கிறது கூடியது. இதெல்லாம் வந்து இரநூறுவா. சூப்பரானது. இது வந்துட்டு இது கை ப்ளவுஸ் இரநூறுவா. இது எல்லாமே இரநூறுவா. இதில் எது எடுத்தாலும் இரநூறுவா தான். இந்த மக்கு இரநூறுவா மூடியோட இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன போத்தல் போட்டல் ஐட்டம் அது இரநூறுவா. அதே மாதிரி உங்கள் சோப் ஐட்டம் வைக்கிறது கூடிய கேஸ், சோப் வைக்கிற கேஸ் இது வந்து இரநூறுவா. ஹட்டு சீப்பாக இருக்குது. எல்லாமே ஹட்டு சீப்பான மாதிரி இருக்குது. எல்லாமே சீப்பாக தான் இருக்கிறது. இது எதை எடுத்தாலும் வந்து மக்கள் இரநூறுவா. இந்த இந்த உண்டியல் இரநூறுவா. இதில் எல்லா நல்ல நிறைய கலர் இருக்குது. ஏன்னா சிறு இதெல்லாம் நூறுரூவா தான். இதெல்லாம் எல்லாமே நூறுரூவா தான் இருக்குது. பொருள் எல்லாமே நூறுரூவா தான். கட்டை சீப்பாக மாதிரி இருக்குது. எல்லாம் சொல்லுவாங்க. என்ன ஷூ பாலிஷ் பண்ணுறது இதுவும் நூறுரூவா தான். கடையில் எடுக்கலாமே, கடையிலே கூட எடுக்கல. அது பாருங்கள், நூறுரூவா தான். இதுவும் நூறுரூவா தான். இந்த பேசன் இதெல்லாம் வந்து நூறுரூவா தான். இது இந்த பொருளுக்கு இங்கே அனைத்துமே நூறுரூவாய் பொருள் தான். இது எல்லாமே நூறுரூவா தான். இங்கே எது நீங்கள் எது எடுத்தாலும் நூறுரூவா தான். இந்த அளவு இந்த இங்கே அளவு பொருட்களை பார்த்தா நூற்றி ஐம்பது ரூபா. இதுல வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பொருட்கள் எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்க மக்கள் எல்லாமே இதெல்லாம் நம்ம பாத்ரூமில் சோப்பு சோப்பு ப்ரஷ் வைக்கிறதுக்குரிய இது இது நீங்கள் சிவத்தில் கொழுவி ப்ரஷ் சோப்பு வைக்க அது இரநூறுவா. இந்த அதே மாதிரி இந்த உடுப்பில் காய்கிறது கிளிப் ஐட்டம் இது வந்து இரநூறுவா. ப்ரஷ் இருக்கு, ஊற்ற தைக்கிறதுல உடுப்பு தைக்கலாம், உடுப்பு தைக்கிறது இரநூறுவா. எல்லாமே இரநூறுவா. இது எடுத்தாலும் இரநூறுவா தான். இந்த போத்தலில் இரநூறுவா. ஆ சாரி நேர்களை இரநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா சார். இரநூ நூற்றி ஐம்பது ரூபா. இரநூறு சொல்லிட்டு நூற்றி ஐம்பது. இதை எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான். இதில் எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். இங்கே எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான். எக்கச்சக்கமான பொருளுக்கு எல்லாமே சீப்பான விலைக்கு நேருக்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே பொருட்கள் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா, இரநூறுவா இப்படி தான் ஒரு விலையில் இருக்கிறது. இல்லை இது நூற்றி இதெல்லாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா பொருட்கள். ஆ இதெல்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த பொருட்கள்லாம் வந்து பாருங்க நேர்களே, ஸ்கூல் ஸ்கூலுக்கு தண்ணி பாட்டில் கொண்டு பிள்ளைகள் கொண்டு ஸ்கூலுக்கு கொண்டு வரதுக்குரிய பொருள் இதான் பேக் தான். இந்த பாட்டில் தான் இது. இதில் நிறைய டிசைன் இருக்குது. ஒவ்வொரு டிசைன் இருக்குது. எல்லா டிசைன்லையும் இருக்குது. எல்லாம் வந்துட்டு இரநூத்தம்பது ரூபா. எது எடுத்தாலும் இரநூத்தம்பது ரூபா. இது ஒரு இது நல்லா இருக்குது. இது நல்லா கொஞ்சம் நல்ல இருக்குது. இது நல்லா இருக்குது. இரநூறுவா. இது எல்லாமே இரநூறுவா தான். அதே மாதிரி இந்த பெட்மி சரி விளையாடுறதுக்கு ஒரு பெட்மி இதில் இரநூ இரநூத்தம்பது ரூபா. இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா. பாருங்க எனக்கு கட்டு சீப்பாக இருக்குது எல்லாம். நீங்கள் இந்த கடையில் கூட இப்படி ஒரு விலைக்கு எடுக்கல. அது இதெல்லாம் வந்து இரநூத்தம்பது ரூபா. இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா தான். கடையில் கூட நீங்கள் இப்படி விலை எடுக்க இயலாது. ஏன்னா அவ்வளோ சீப்பாக இருக்குது. பாருங்க எல்லாமே இரநூத்தம்பது ரூபா தான். இது எந்த பொருளாக இருந்தால் இதில் பிளேட் இருக்குது, சில்வர் பிளேட் ஒன்று இருக்குது, நிறைய இருக்குது. இதில் சில்வர் பிளேட் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கேரட் வெங்காயத்தில் சீவுறதுக்கு ஒரு கட்டர் இருக்குது. இதுவும் இரநூத்தம்பது ரூபா. இந்த பிளேட் இருக்குது இரநூத்தம்பது ரூபா. அதே மாதிரி சில்வர் மக்கு சில்வர் சில்வர் இருக்குது, சில்வர் தொக்கு இருக்குது.
இரநூத்தம்பது ரூபா. இது எல்லாமே இரநூத்தம்பது ரூபா தான். எது எடுத்தாலுமே இரநூத்தம்பது ரூபா தான். இதில் எல்லாமே இரநூத்தம்பது ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் இரநூ. அது மட்டும் இல்லை, இவங்ககிட்ட நிறைய பாருங்க மக்களே, நிறைய எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது இவங்ககிட்ட. இது உங்களோட சிவத்தூளுக்கு மாட்டினேன். இது அதாவது வந்து ஃப்ரூட் ஐட்டங்கள் உள்ள ஒரு ஸ்டிக்கர் மாதிரி. இந்த ஸ்டிக்கரில் உங்கள் சிவத்து வீட்டில் உள்ள குழுவுறத்துக்கு போய் பாருங்க. இப்போ சிவத்தில் கொள்ளிட்டா அப்படி ஒரு அழகாக இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ அழகாக இருந்தது இது இருக்குது. அதே மாதிரி பெரிய வேஷன் இருக்குது. இது வந்துட்டு இந்த வேஷன் வந்துட்டு நானூற்றி தொண்ணூறுரூவா. இது நானூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கு. நானூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. இது சில்வர் நிறைய எக்கச்சக்கமான சில்வர் இருக்குது. சில்வர் இந்த பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது, பக்கெல்லாம் இருக்குது, பெரிய நிறைய பக்கெட் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி சின்ன இதுவும் இருக்குது. பெரிய பெரிய வேஷெல்லாம் இங்கே பெருசு இதெல்லாம் இருக்குது. இந்த வடி இருக்குது, சின்ன வடி இருக்குது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் நல்லா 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 இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பெரிய சவுண்ட் இருக்குது, எக்கச்சக்கமான இது இருக்குது பாருங்கள். எல்லாம் சில்வர் ஐட்டம் வந்து எக்கச்சக்கமான இது எல்லாம் குறைந்த விலை இருக்குது. சீப்பான எல்லாம் கொடுக்க எல்லாமே சரி சீப்பாக இருக்குது. பாருங்க, எல்லாம் எக்கச்சக்கமான தளவாட சாப்பாடு இருக்குது இங்கே. எக்கச்சக்கம் நிறைய நிறைய இருக்குது. எல்லா தளவாட சாப்பாடு இருக்குது. எல்லாம் சீப்பான எல்லாம் கொடுக்குறாங்க. இவங்களோட பெரிய உங்களுக்கு அதாவது பொங்கல் வருது. பொங்கலுக்கு நிறைய பேர் தமிழ் மக்கள் விரும்புறது பொங்கலுக்கு வந்து ஒரு பொங்கல் பானை வேணால் பானைகளும் இங்கே இருக்குது பாருங்கள். நிறைய பானைகளுக்கு அதே மாதிரி இந்த கிளாஸ் ஐட்டம், கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு, ஐஸ்கிரீம் திங்கிறதுக்கு, உங்களுக்கு டீ குடிக்கிறதுக்கு, தா தண்ணி குடிக்கிறதுக்கு இப்படி ஏகப்பட்ட வகையான பலவிதமான கிளாஸ் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்குரிய கிளாஸ் இருப்பாங்க. இப்படி எக்கச்சக்கமான கிளாஸ் ஒவ்வொரு டிசைன் டிசைன் நிறைய கலரில் இருக்குது. டீ குடிக்கிறதுக்கு, தண்ணி குடிக்க இப்படி இப்படி ஏகப்பட்ட கிளாஸ் இருக்குது. அதே டைம்ல இவங்க சின்ன மக்கள் இருக்குங்க. சின்ன மக்கள் ஐட்டம் இருக்கு. நல்ல வடிவாக மக்கள் இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. நிறைய மக்கள் பாருங்கள், கோல்டு கலரில் இருக்குது. மக்களை பாருங்கள், கோல்டு கலர் இருக்குது இந்த மக்களுக்கு போல அழகாக இருப்பாங்க. நிறைய இதெல்லாம் கோல்டு கலர் இருக்குது. இதெல்லாம் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா மக்கள் தான். நல்லா நல்லா வடிவாக இருக்குது. நல்லா இருக்குது. எக்கச்சக்கமான மக்கள் இருக்குது. இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த மக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. இது இது கொஞ்சம் ஸ்ட்ராங், இது நல்லா இருக்குது. இது நானூற்றி ஐம்பது ரூபா இந்த மக்கு வந்துட்டு. நிறைய எக்கச்சக்கமான மக்க ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து குறைந்த விலை தான் கொடுக்கலாம். நீங்கள் கடையிலேருந்து விலைக்கு எடுக்கலை, கடையில தான் கண்டிப்பாக எடுக்கவே இல்லாது. ஆனால் இங்கே இவங்ககிட்ட நிறைய இது அதே வீட்டுக்கு தளபாடங்களுக்குரிய பெரிய பொருட்கள், அதாவது நீங்கள் வீட்டு விலைக்கு மரக்கறி சாதம் வைக்கக்கூடிய அப்படி ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் மாதிரிலாம் இருக்குது. இது வந்து பெண்களுக்குரிய, அதாவது பூல் ஐட்டங்கள், இப்போ கிளிப் ஐட்டம், இதெல்லாம் ஐம்பது ரூபா. இது பெண்களுக்குரிய உங்களுக்கு காது உள்ள போடுறது இதெல்லாம் ஐம்பது ரூபா கூடியது. ஐம்பது ரூபா பொருட்கள் தான். இது எல்லாம் ஐம்பது ரூபா தான். நீங்கள் இதில் எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான். இது என்ன அவங்க கொண்டை இந்த கொண்டை கட்டுறதுக்கு எல்லாம் ஐம்பது ரூபா பொருட்கள் தான். இதெல்லாம் வந்து சீப்பு தான் ஐம்பது ரூபா. இது ஐம்பது ரூபா. இதெல்லாம் ஐம்பது ரூபா. கடை சீப்பாக இருக்குது, சொட்டியான சீப்பில் இருக்குது, சீப்பாக இருக்குது. இதெல்லாம் ஐம்பது ரூபா தாங்க எல்லாம். பிரம்பு கூட வேறுங்க, பிரம்பு கூட. அதை நீங்கள் வீட்டு வழியாக பழங்கள் வைக்கலாம், மேசையில் பழங்கள் வைக்கிற மாதிரியே பெரம்பு கூட எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இவங்ககிட்ட என்ன இது என்னன்னு சரி குஷி ஆனால் கிச்சனில் வைக்கிறது தான் போல, கிச்சனில் வைக்கிறது தான் இருக்க முடியும். அதே மாதிரி சிறுவருக்கு பெட்டை பெட் ஐட்டம் உங்களுக்கு சிறு பெட் பெட் ஐட்டங்கள்.
நிறைய எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது இவங்ககிட்ட. எல்லாமே மலிவான விலை கொடுக்குறாங்க. மக்களை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சீப்பான, அதை குறைந்த காசுக்கு நிறைய விலையும் அடிப்பாங்க. இதில் வெற்றிலை அடிக்கிறது அப்படி இருக்குது. ஆனால் அதே மாதிரி உங்களோட கிச்சனும் கூட நீங்கள் கொத்தமல்லி அது அங்கே அடிப்பாங்களே, இடிச்சதுக்கு பயன்படுத்த செய்யலாம். இது ஒரு இருக்குது. அதே மாதிரி எக்கச்சக்கமான அது மாதிரி திருவலை இருக்குது. திருவலையே நிறைய திருவலை ஐட்டங்கள் இருக்குது. எக்கச்சக்கமான பொருட்கள் இங்கே இருக்குது. மக்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்து விதமான பொருட்களையும் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம். நிறைய நிறைய பொருட்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு சிட்டி பிடிச்ச மாதிரி தான் அந்த இடம் இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு இடம், அவ்வளோ பெரிய இடத்த பெரிய பெரிய இடமாக பெரிய சேலன்னு போட்டிருக்காங்க மக்களே. இங்கே வந்து எக்கச்சக்கமான பொருட்கள் பக்கம். அதே டைமில் நீங்கள் வந்து சிறுவருக்குரிய விளையாட்டு பொருட்கள் இங்கே எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. நீங்களே சிறுவர்கள் கண்டு விட மாட்டாங்க. அப்படி சிறுவருக்குரிய விளையாட்டு ஐட்டம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த விலையை கேட்க தான் சொல்லுங்க. ஏன்னா விலை வரத்தை போட்டல அவங்க. ஆனால் அவங்க கேட்க அவங்க தள்ளி நிற்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்கலாம இருக்குது. அதுக்கு இதை விலை சரியா நான் நினைக்க சின்ன விலை தான் இருக்கும். நான் நினைக்கிறேன் இது ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு இரநூறு அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சிறுவருக்கு சிறுவரெல்லாம் கண்டு விட மாட்டாங்க. அப்படி நிற்பாங்க இதை கேட்டு. அப்படி சிறுவர் விளையாட்டு பொருட்கள் இதுவும் நீங்கள் கடையில் இருக்கிறது இங்கே சீப்பாக எடுக்கலாம், கட்டு சீப்பாக எடுக்கலாம். இது வந்து சிறுவர் ஊதி விளையாடுறது, ஊதி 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 இந்த முட்டை முட்டை மாதிரி விடுவாங்க. ஊதி சவுக்கரண்டாய் போட்டால் அது இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இல்லாமல் மலிவான விலை சீப்பான விலை கொடுக்குற மக்கள். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சாவக்கச்சேரிக்கு வந்து வந்தாலும் இந்த இடத்துக்கு வந்துடலாம். இங்கே வந்து எக்கச்சக்கமான விளையாட்டு பொருட்களோ வீட்டு பாவனை பொருட்களோ எல்லா வித பொருட்களும் இருக்கிறது. எல்லாமே சீப்பான விலை கொடுக்குறாங்க மக்களே. எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்கிறது இங்கே. இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்து அந்த மரக்கறிகள் வைக்கிறது வீட்டு கிச்சனுக்கு மரக்கறி ஐட்டங்கள் வைக்கிற தட்டு தட்டுகள் தான் இதான். இந்த ஸ்டாண்டு கொலையை போட்டு மரக்கறி ஐட்டம் அப்படி வைக்கிறதுக்கு. இங்கே இதெல்லாம் வந்து விலை சரியாக அவ்வளோ வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் இதை விலையில் விலை கேட்கணும். விலை அடிச்சு இல்லை, இவங்க விலையும் விளைஞ்சு இல்லை. இதில் விலை அவங்க போட்டில் போல. இது வந்துட்டு இது பீஸா சொல்கிறது, பீஸா பீஸா சொல்கிற மாதிரி ஒரு தட்டம் என்ன ஓ லைக் பார்ப்பேன் நான் அதையும் லைக் பீஸா சொல்கிற மாதிரி தான் அது. இப்படி ஏகப்பட்ட பொருட்களுக்கு இல்லாமல் மலிவான கொடுக்குறாங்க. எக்கச்சக்கமான பொருட்கள் இவங்க இருக்கிறது. எல்லாமே சீப்பான விலை இருக்குது. மக்களை நீங்கள் இங்கே வந்து அனைத்தும் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம், குறைந்த விலை எடுத்துக்கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறைந்த காசுக்கு நிறைய பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி சரியான சீப்பாக இருக்குது. எல்லாமே எல்லாமே கட்டு கட்டு சீப்பாக இருக்குது. உங்களை வீட்டு உள்ள நீங்கள் சில பிராணி பிரியாணிகள் வளர்ப்பீங்க, பூனையோ நாய்கள் வளர்க்கக்குள்ளே அது நாயோட கட்டுறது, அதுக்கு சங்கிலி இருக்குது. அதே மாதிரி இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் எக்கச்சக்கமான பொருட்கள் இங்கே இருக்கிறது. எல்லாமே மலிவான விலை தான். நேரில் இங்கே வந்தீங்க அனைத்தையும் இருக்கும். அதே டைமில் வீட்டு த அதில் குரல் குரல் ஐட்டங்கள், இப்படி ஸ்கூட்டர், இப்படி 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 ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. சுத்தியல் இருக்குது, பெரிய கத்தியல் இருக்குது, கத்தியல் இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது.
மலிவான பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே குறைந்த விலை மலிவான பெற்றுக்கொள்ளலாம். எக்கச்சக்கமான பொருட்களுக்கு. ஏன்னா அந்த வீடியோ வந்து பெரிய லோங் அடிக்க முடியும். ஏன்னா அந்த கூட இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் பார்க்க. ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் மட்டும் அவ்வளோ பெரிய இது சரியான சீப்பாக போட்டிருக்காங்க, வெளியே குறைஞ்சி போட்டிருக்காங்க. எல்லாமே குறைந்த விலை இருக்கிறது. மக்களாக நீங்கள் இங்கே வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சரியான சீப்பான விலை போட்டிருக்காங்க மக்களே. இவங்க தூசு தட்டி கா கால் தடி இது கட்டியும் போட்டிருக்காங்க, இதுவும் போட்டிருக்காங்க. அது எல்லா விதத்தையும் துணிலையும் இருக்குது, சு இந்த இதுலையும் இருக்குது, தும்பில் இருக்குது, பெரிய இதுகளுக்கு. அதே மாதிரி குடை ஐட்டம் கூட இவங்களுக்கு குடையெல்லாம் சிறுவர் குடை, பெரியவர் குடை, எல்லாருக்கும் குடைகள் ஐட்டம் இருக்கிறது. எல்லாமே மலிவான எல்லாம் இருக்கிறது.